robo Shankar அவர்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்களோட மனைவி பிரியங்கா சங்கர் அவர்கள் ரீசெண்டாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டை ஒட்டி ரோபோ சங்கர் அவர்களோட பொண்ணு அவங்க தந்தையோட இருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஒரு போஸ்டரை பார்த்ததுக்கப்புறம் ரோபோ சங்கரோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரோபோ சங்கர் அவர்கள் ரொம்பவே மெலிஞ்சு போய் காணப்பட்டிருந்தார். உடல் மட்டும் இல்லை, அவரோட முகம் கூட ரொம்பவே மெலிந்து காணப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இவருக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த ஒரு காரணத்தினால தான் இவர் ரொம்பவே மெலிஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த வெயிட் லாஸ் கதைகள்லாம் நம்பாமல் கண்டிப்பாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி இப்போ வரைக்கும் ரோபோ சங்கர் அவர்களோ இல்லை அவங்களோட ஃபேமிலியோ எதுவும் வெளியிடாமல் தான் இருந்தாங்க. ஆனால் ரசிகர்கள் ரொம்ப வற்புறுத்தி கேட்கவே இன்னைக்கு அவங்களோட ஒய்ஃப் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட ஹஸ்பண்ட் ரோபோ சங்கர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது முற்றிலும் உண்மைதான். அதற்காக அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால தான் அவரோட உடல் அப்படிங்கிறது ரொம்பவே மெலிஞ்சு போய் காணப்படுது. அண்ட் இதற்கு முன்னாடி புகைப்படங்களில் கூட நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதை நாங்கள் பகிர்ந்துக்காமல் வச்சுருந்தோம். அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இது ஆக்சிடெண்ட்டாக நடந்தது தான். அவருக்கு மிகப்பெரிய வியாதி அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. எல்லோருக்கும் நார்மலாக உடம்பு சரியில்லாமல் போகும் ஒரு கட்டத்தில், அந்த மாதிரி தான் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. எல்லோரோட வீட்லேயுமே இது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் என் ஹஸ்பண்டுக்கும் நடந்திருக்கு. ஸோ இதை பெரிய விஷயமா நீங்கள் யாரும் நினைக்க வேணாம். அதனால தான் நாங்கள் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வெளியே விடாமல் வச்சுருந்தோம். அவர் இப்போ ரொம்பவே நல்லபடியாக குணமாகி வந்துக்கிட்டு இருக்காரு. படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அவரோட படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக இது அடுத்தடுத்து வரதான் போகுது. உங்கள் எல்லாரையுமே அவர் எப்பவும் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அவருக்கு ஒன்று முடியலை அப்படின்னோடனே உடனடியாக அவருக்காக எவ்வளோ பேர் ஃபோன் போட்டிருந்தீங்க அண்ட் எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி அப்படின்னு ரொம்பவே சூப்பராக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பட்டும் படாமல் தான் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரோபோ சங்கர் போலவே ஆள் அடையாளமே தெரியாமல் மாறி போயிருக்க இன்னொரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாளவிகா அவினாஷ். இவங்க தமிழ், கன்னடம் அப்படின்னு ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இவங்க ரீசெண்டாக பண்ணியிருந்த மிகப்பெரிய படம் தான் KGF 1 and 2. இந்த ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. இவங்க ரீசெண்டாக அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அண்ட் அங்கே இவங்க ஒட்டுமொத்தமாக சேஞ்ச் ஆகி இருக்க புகைப்படம் ரிலீஸ் ஆகி பார்க்குற எல்லாத்தையுமே யாருப்பா இவங்க அப்படிங்கிற அளவுக்கு கேள்விக்குறியாக்கியிருக்கு. அதில் அவங்க என்ன கேப்ஷனாக போட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒற்றை தலைவலி இருக்குது அப்படின்னா அதை அலட்சியமாக எடுத்துக்காதீங்க, இமீடியட்டாக டாக்டரை போய் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அதை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னோட நிலைமை தான் உங்களுக்கும் அப்படின்னு அதில் கேப்ஷனாக போட்டிருந்தாங்க. அண்ட் எந்த ஒரு விஷயத்தை படித்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் கண்டிப்பாக அவேர்னஸ் ஆகிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்த்தப்ப மாளவிகா அவினாஷ் தான் இவங்களா அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஷாக்காக மாறி இருந்துச்சு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.